Engagement contract. உங்க ஃபேமிலி ஓட்ட டிவி கேக்கு தான்.
தளபதியின் தமிழக வெற்றி கழகத்திற்கு தான் மணமகளின் மொத்த குடும்பமும் ஓட்டு போட வேண்டும் என்று கான்ட்ராக்ட் போட்டு நிச்சயதார்த்தம் செய்து கொண்ட மணமகன். இணையத்தையே கலக்கி வரும் viralvideo. தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே இளைஞர்கள் அவருக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து வருகின்றனர். இளைஞர்கள் தற்போது அரசியலில் அதிகமாக ஆர்வம் காட்டவும் தொடங்கியுள்ளனர். 2026 தேர்தலானது அனைவரிடமும் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தலைவர் vijayக்கு பக்கபலமாக இருப்பதே இளைஞர்கள் என்று கூறலாம். இந்நிலையில் தற்போது இளைஞர்கள் புது முயற்சியாக தமிழக வெற்றி கழகத்திற்கு தான் ஓட்டு போட வேண்டும் என கான்ட்ராக்ட் போட்டு திருமணம் செய்து கொள்ள ஆரம்பித்து விட்டனர். இளைஞர் ஒருவரின் நிச்சயதார்த்த விழாவின் போது அவனது நண்பர்கள் கொடுத்த கான்ட்ராக்ட் பத்திரம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த கான்ட்ராக்டில் கடைசி கண்டிஷனாக பெண் வீட்டாரின் மொத்த குடும்பமும் தமிழக வெற்றி கழகத்திற்கு தான் ஓட்டு போட வேண்டும் என்ற கண்டிஷன் அமைந்திருந்ததுதான் ஹைலைட். மணப்பெண் எல்லா கண்டிஷன்களையும் வாசித்து அதற்கு ஒப்புக்கொண்டு கையெழுத்து போட்ட பின்னர் தான் நிச்சயதார்த்தமே நடைபெற்றது. இளைஞர்களின் இந்த வேடிக்கையான செயல் தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது.